புதுச்சேரி அரசு பத்திரப்பதிவு துறையில் நடைபெறும் ஊழல், போலி பத்திரங்கள் பதிவு செய்தல் இவர்களை கண்டித்து 9/1/2025 அன்று சாரம் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க தலைவருமான திரு ஜி. நேரு என்கின்ற குப்புசாமி MLA அவர்கள் மற்றும் புதுச்சேரி பொதுநல அமைப்புகளை சேர்ந்த தலைவர்கள் தலைமையில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. கடந்த 2001ஆம் ஆண்டு இறந்தவர் பெயரில் போலியான பத்திரம் மூலம் சொத்தை அபகரித்து இருக்கிறார்கள் என்றும், இதை பற்றி பல முறை மாவட்ட பதிவாளரிடம் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், இதனை CBCID விசாரிக்க வேண்டும் என்றும், இதுபோல் பல முறைகேடான பத்திரப்பதிவு நடைபெறுவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். பத்திரப்பதிவு அலுவலகத்தின் உள்ளே அமர்ந்து முற்றுகையிட்டு கோஷங்கள் எழுப்பினர். இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பத்திரப்பதிவாளர் எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் பின்வாசல் வழியாக சென்று விட்டார்.
அவர் வர சொல்லுங்க. சார் பதிவாளர் வரணும். வரணும், இங்க வரணும். சார் பதிவாளர் வரணும். ரிஜிஸ்ட்ரார் வரணும் இங்க. வந்தாதான் இங்க இருந்து தலைவர். ஏய், கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. என்ன சொல்றது? நீங்க சட்டப்பூர்வம் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத ஆளு என்ன ஆளு? அதிகாரி.